கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நமக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தை லேவியராகமத்தினுடைய புஸ்தகம் 26வது அதிகாரத்திலே 11வது வசனத்தை தேவன் நமக்கு தருகிறார். உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாகவே அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தெய்வம், நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் பரலோகத்திலே இருக்கிறார். ஆனாலும் பரலோகத்தில் இருக்கிற தெய்வம் அவருடைய சாயலாய் நம்மை படைத்ததினாலே அவர் கடவுள், நாம் மனிதர்கள் என்கிற நிலைமையில் அல்ல, அவர் அப்பா என்கிற நிலைமையிலும் நாம் பிள்ளைகள் என்கிற நிலைமையிலும் இருக்கிறோம். அதனாலே அந்த தகப்பன் பரலோகத்தில் இருப்பதை விட நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார், நம் நடுவிலே வாசம் பண்ண விரும்புகிறார். அவர் நம்மிடத்திலே அவர் வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்கிறார். அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் போது அவர் வந்து நம் நடுவிலே வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்கிறார். அவர் நம் நடுவிலே வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்கும் போது நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது, மேன்மை உண்டாகிறது. மெய்யாகவே அவர் நம்முடைய நடுவிலே வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்க விரும்புகிறார். அவர் வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்றால் நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவரை உயர்த்த வேண்டும், அவரை துதிக்க வேண்டும், அவரை பாட வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது நம் நடுவிலே வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்கிறார். அவர் வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்கும் போது நிச்சயமாய் ஒரு மகிமை வரும். அந்த மகிமை பூமியிலே நம்மை ஆசீர்வாதமாய், பெரியவர்களாய், உயர்ந்தவர்களாய், சிறந்தவர்களாய் அந்த மகிமை நம்மை நடத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. அவர் நம் நடுவிலே வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்க நாம் பிரயாசம் எடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம் நடுவிலே வாசஸ்தலத்தை ஸ்தாபித்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.